இப்ப விஜய ஆயிரம் விமர்சனம் இருக்கட்டும் சார், அதனால இருநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வெளியில வந்திருக்கேன். நீ இருநூறு ரூபா கூட இல்லாம நீ வந்து நீ இன்னைக்கு நீ ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்க. அந்த ஆளுக்கு வேற, நீ வேற.
சொல்ல சொல்லுங்க. இல்ல அங்க பாதி இங்க பாதியா நிக்கிறவங்ககிட்ட ஏப்பா தம இதுல பாதி இதுல பாதி எதுல பாதி?
வசனத்தை வாங்கி சினிமால நடிச்சு இவ்வளவு பெரிய ஒரு புகழ் வெளிச்சத்துக்கு வந்த அவருக்கு உன்னை ஒரு நிமிஷத்துல கண்டுபிடிச்சிருவார்ல. நீ டுபாகூரு, நீ அவருடைய பலத்தை, அதாவது சீமானுடைய ஊன்றுகோல் என்பது விஜயோட ரசிகர்கள்ன்றது தெரிஞ்சு போச்சு, எல்லாருக்கும் தெரியுது. தமிழ்நாட்டில் யார் அரசியல் பண்ணாலும் பெரியாரை தவிர்த்து அரசியல் பண்ண முடியாது. கல் தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள பெரிய கட்சிகள் அரசியல் பண்ணனாங்கன்னு சொன்னா கலைஞரை விட்டுட்டு அரசியல் பேசவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சாதிச்ச விஷயங்கள். நாளைக்கு ஒரு சுத்த தமிழன் இந்த நாட்டுக்குள்ள ஆட்சிக்கு வந்துட்டா அப்புறம் வந்து சிலையை உடைப்பாங்கன்னு சொல்லி சொன்னா அதுல வந்து ஆக்சுவலா சீமான் உடைக்க போறதுல அதை கேள்வி கேட்கணும். அந்த தமிழன் யாருன்னா ஏன் நான் இருக்கக்கூடாதான்னுட்டா அப்பா பேரை மறைக்கிற, தாத்தா பேரை மறைக்கிற. இப்ப
தன்மானமுள்ள தமிழ் மகன்கிட்ட போச்சுன்னு வச்சுக்கிறோங்க, பொட்டலாயிரும். பார்த்துக்கிட்டு ஆடணும். ஏன் நானா இருந்தா உங்களுக்கு ஆகாதா?
மிகப்பெரிய பயந்தாங்குழி டம்ளர் இருக்குல்ல, உங்க பக்கத்துல ஏதாவது டம்ளர் இருந்தா டம்முன்னு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கே ஓடி போய் கதவை பூட்டிக்கிடுவாங்க. இவங்க போய் இலங்கையை ஜெயிச்சுட்டு வந்துருவேன்றாங்க, கனடா போய் ஜெயிச்சுட்டு வந்துருவேன்றாங்க, இந்தியா
கலைஞர் வணக்கம்ன்றாரு.
எல்லா இடத்துலயும் இவங்க அப்பா பேரை வச்சார், ராஜசேகர ரெட்டி பேரை. சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில் கூட இல்லை, டெல்லியில இருந்தார். பதவியே இருக்கிறதுக்கு முன்னாடி இடிச்சு பொட்டலாக்கிட்டு போயிட்டாங்க. அதே நிலைமை உருவாகும். தெண்டை காசு, மக்கள் காசு. அன்னைக்கு ஐயோனாலும் அம்மானாலும் வராது.
உயிரோட இருந்து டைரக்டா பதில் சொன்னது விஜய் ஒரு ஆள் தான் சார். வேற விஜய் விஜயில அவர் கூட பதில் சொல்லல. ஏ அவனை விடுங்கடா, காலையில எந்திரிச்சானா டெய்லி ஒரு பொய் சொல்லனா அவனை தூக்கம் வராதுடா, இன்னைக்கு இந்த பொய்யை சொல்லியிருக்காண்டா விடுறான்றாங்க.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை மருது சேனையின் மாநில தலைவர் திரு Athi Narayanan அவர்கள். வணக்கம்.
அண்ணா வணக்கம். நான் Athi Narayanan.
வணக்கம்னே. அதாவது தொடர்ந்து பாத்தீங்கன்னா முன்னெப்பொழுதும் இல்லாத விட பாத்தீங்கன்னா நேற்று வழக்கம் போல் கருணாநிதியை அவன் இவன் என்று பாடியது ஒரு போக, இன்னைக்கு நேற்று பாத்தீங்கன்னா நான் முதல்ல நான் ஆட்சிக்கு வந்தா முதல்ல வந்து கலைஞர் சிலையை போல உடைச்சிருவேன்னு சொல்லி வழக்கம் போல் சர்ச்சைக்குரிய பேச்சு சீமான் பேசிட்டார் தூத்துக்குடியில். ஆனா அதே தூத்துக்குடியில பாத்தீங்கன்னாக்க கணிசமான ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்டவர் பாத்தீங்கன்னா நாம் தமிழுக்கு ஆஹ் நாம் தமிழ் கட்சியிலிருந்து அப்படியே வந்து இடம்பெயர்ந்து தவெக விஜய் கட்சிக்கு போயிருக்கார்கள். இந்த நிகழ்வு எப்படி பாக்குறீங்க முதல்ல?
சார், சீமான் வந்து நான் ஆட்சிக்கு, அதாவது சீமான் மேல உள்ள சென்டர் பாயிண்ட் ஆஃப் அட்ராக்ஷன்ன்றது போயிடுச்சு சார். என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, அதாவது தன்னுடைய பலத்துல ஒருத்தன் நிக்கிறது வேற, அடுத்தவன் பலத்துல நிக்கிறது வேற. ஊன்றுகோல்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப அப்பா பேரை வச்சு பிழைக்கிறவன் இருப்பேன், அடுத்தவன் பேரை வச்சு பிழைக்கிறவன் இருப்பேன். சீமான் இவ்வளவு நாளா நின்றுகிட்டு இருந்தது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இலங்கை தமிழர்கள்ன்ற ஒரு ஊன்றுகோலை வச்சு நின்றுட்டு இருக்க போகும்போது இலங்கை தமிழர்கள் வந்து அண்ணன் வந்து நல்லா நல்லா விளைஞ்ச வயக்காட்டுக்குள்ள சாலடிக்கிறாருன்றத கண்டுபிடிச்சு அண்ணன் டுபாக்கூர்னு கண்டுபிடிச்சு அவங்க விள போகும்போது அடுத்து தம்பி விஜய், அதாவது சாட்டை துரைமுருகன் ஒரு பேட்டி பார்த்தேன். அதெல்லாம் ஒரு அதாவது அவங்க எல்லா பேருக்குமே பத்து வாய் இருக்கு உங்களுக்கு, ஒரு வாயெல்லாம் கிடையாது. இன்னைக்கு பேசுனது நாளைக்கு பேசுறதுன்றது தலைமை மட்டும்தான் அப்படி இருக்குது. மத்த நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், அவர்களில் உள்ள எல்லாருமே ஆஹ் அவங்க வந்து முளைக்கிற விதைகள் நல்ல ஆட்களா இருக்காங்க. ஆனா இந்த ஆள் கெடுக்கிறாருன்னா நீங்க இப்ப அட் பிரசன்ட் இன்னைக்கு இருக்க பூரா ஃப்ராடு. எப்படி ஃப்ராடுன்னு கேட்டீங்கன்னா, வாரிசுன்ற ஒரு படத்தை பத்தி அந்த ஆள் பேசுறாரு. ஏற்கனவே பேச போகும்போது எப்படின்னா, எப்படி விஜய் என் தம்பி வந்து என் தம்பியை பத்தி எனக்கு தெரியாதா, சீமான் சொன்னது, என் தம்பி விஜய் வந்து அப்படிலாம் கிடையாது, என் தம்பி விஜய்க்கு ஒரு பிரச்சனை சொன்னா நான் முன்னாடி நிற்பேன், என் தம்பி விஜய் வந்து திரை திரையில நடக்கக்கூடிய நிழல் என்பது நிஜம் கிடையாதுன்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றேன். அதாவது ஜெயில் பார்க்காத வேண்டாம் ஜெயிலை பத்தி புது கதை சொல்லுவாங்க, ஆஹ் சினிமாவை பத்தி தெரியாத வேண்டாம் புது கதை சொல்லுவாங்க. மொட்டை மண்டையை வந்து பயங்கர விக்கு வச்சு பயங்கரமா காமிப்பாங்க. ஆஹ் அமெரிக்காவை பத்தி தெரியாதவனுக்கு, அதாவது குருடனுக்கு யானையை தடவி காமிச்ச மாதிரி இவங்க பூரா காமிச்சுக்கிட்டே இருந்தது வந்து இன்னைக்கு வந்து உலகம் உள்ளங்கைக்குள்ள வந்துருச்சு. விஜயனுடைய பலம் என்பது ஆஹ் அந்த அவருடைய ரசிகர்கள், அவங்க ரசிகர்கள் எல்லாருமே எப்படின்னா ஒரு மாற்று சக்தியா ஒண்ணு வேணும்னு, அதாவது காலங்காலமா உங்களோட நான் முதல் பேட்டியிலே சொல்லியிருப்பேன், நான் என்னோட எல்லா பேட்டியிலையும் சொல்லிட்டு வரேன். எப்பவுமே இப்ப திமுகவுக்குன்னு ஒரு பெர்மனண்டான, அதாவது ஆஹ் திமுக காரர்கள் வேறு திமுக கட்சிக்காரர்கள் வேறுன்னு நேற்றுக்கு ஒரு நம்ம அண்ணன் ஒருத்தர் என்கிட்ட சொன்னாங்க. அந்த திமுக காரங்கன்றது ஒரு இருபது சதவீதம் எப்பவுமே இருக்காங்க. மழை, வெயில், புயல், ஆட்சி மாற்றம், என்ன என்ன இருந்தாலும் டைஹார்ட் கல கலைஞர் அப்படின்ற மாதிரி, கலைஞருக்காக நான் செத்து போயிருவேன்டா, திமுகக்காக செத்து போயிருவேன்ற மாதிரி ஒரு இருபது சதவீத ஓட்டு. அதே மாதிரி எம்ஜிஆருக்காக, ஜெயலலிதாக்காக, அந்த ரெட்டலைக்காக ஒரு இருபது சதவீத ஓட்டு இருக்குது. இது இல்லாமல் ஆஹ் ஒரு அதாவது யாரேனும் ஒருத்தர் மாற்று சக்தி, விஜயகாந்த் வந்தாரா விஜயகாந்த் பின்னாடி போவோம், ஆஹ் விஜய் வந்தாரா விஜய் பின்னாடி போவோம், வேற யாராவது ஒருத்தர் வராங்களா அவங்க பின்னாடி போவோம்ன்ற மாதிரி ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் ஒரு ஆசிலேட்டிங் ஓட்டு சார். அந்த ஆசிலேட்டிங் ஓட்டு வந்து இதுக்கு முன்னாடி எப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் இருந்தது. அவருடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து, அதாவது அவருக்கு உடல் மூலம் உடல்நலம் சரியில்லாம போ போகும்போது, அதாவது நீங்க சீமானுடைய குரல் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அந்த அம்மா ஜெயலலிதா இருந்தது வரைக்கும் எப்படின்னா இவங்க வந்து ஜெயலலிதான்ற பேரை கூட உச்சரிக்கிறதுக்கு பயந்தாங்க.
கலைஞர் இருந்த வரைக்கும் எப்படின்னா, நான் போய் ஐயா கூட உட்காந்து சாப்பிடுவேன், ஐயா வந்து டீ சாப்பிடுறதே என்னை கேட்டு சாப்பிடுவாரு, இட்லி எனக்கு ஊட்டி விடுவாருன்னு ஒரு கதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருடைய இறப்புக்கு அப்புறம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க இவங்க வந்து புது கதையா சொல்லிட்டு நான் அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு ஆசை சார். எல்லாருக்கும் ஆசை ஆசைப்படுறதெல்லாம் இயற்கை. நம்ம வந்து சிஎம் ஆகணும், அவரோட மனைவி வந்து சிஎம் பொண்டாட்டி ஆகணும்னு கூட நினைக்கும், பிள்ளை வந்து சிஎம் பையன் ஆகணும்லாம் நினைப்பாங்க. இதெல்லாம் இருக்க இருக்கதே. கட்டமைப்பு எப்படா இருக்குது, உன்னுடைய கொள்கை எப்படா இருக்குது, நீ சொல்லக்கூடிய விஷயங்கள் சாத்தியமாகக்கூடிய ஒரு விஷயமா, அல்லது நீ பேசுற விஷயத்துல நீ கான்ஸ்டன்டா இருக்கியா? மற்றவங்களெல்லாம் விட்டுடுங்க சார், அவங்க கீழே உள்ள தொண்டு, அதாவது கேடர்ஸ் வேற லீடர்ஸ் வேற இல்லை சார். கேடர்ஸ் வந்து மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம் சார். இப்ப சாட்டை துரைமுருகன் நேற்றுக்கு ஒரு பேச்சு பேசலாம், இன்னைக்கு ஒரு பேச்சு பேசலாம், நாளைக்கு ஒரு பேச்சு பேசலாம் சார். ஆனா லீடர் அந்த அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நீ சொல்றது பூரா பொய். அதாவது அதாவது ஒரு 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 பேட்டியில சார் அவங்க பேசும்போது எப்படின்னா, அதாவது போக போகும்போது ஆமா அப்படியே படம் திருப்பி போட்டாங்க, அது வந்து ஆமா ஓ என்னன்னு பார்த்தா அது ஆமா ஓடு அப்படின்றாங்க. நேத்தைக்கு வந்து அவரு கோவை ராமகிருஷ்ணனும் அன்னை குளத்தூர் மணின்னு சொல்றாங்க. ஏங்க நாங்க எப்பவும் போல சாதாரண எல்லாரும் எப்படி போவாங்களோ அப்படியே தான் நாங்க போனோங்க. எங்களை நேரா அவங்ககிட்ட கூட்டு போயிட்டாங்க. அதாவது சரிடா அண்ணே சீமான் அண்ணே, நீங்க போய் இருந்து ஒரு வாரம் உங்களுக்கு துப்பாக்கி கத்து கொடுத்துருக்காரு, சாப்பாடு சமைச்சு போட்டிருக்காரு, பொட்டமான் கூட இருந்திருந்திருக்கீங்க, எல்லாரும் கூட இருந்திருந்தீங்க, பழகி இருக்கீங்க, அறிவுரை சொல்லியிருக்கீங்க, உங்க அறிவுரையை கேட்டிருக்காரு. ஒரே ஒரு பொட்டனா இல்ல அதை எல்லாமே சிங்கள ராணுவம் வந்து மறைச்சிருச்சுன்னு சொல்றத இவ்வளவு நாளா நம்பிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா அது வந்து இந்த இளைஞர் கூட்டம் சார். அவங்களுக்கு வந்து எப்படின்னா சினிமாவில நடக்கக்கூடியதை நிஜத்திலேயே நடக்கிற மாதிரி நம்பக்கூடிய ஆட்கள் இருந்தாங்க. இன்னைக்கு தேதிக்கு இந்த ஆளுக்கு வந்து ஆக்சுவலா அவர் வந்து நான் வந்து மலையோட மோதுறேன், நான் வந்து இவ்வளவு நாளா போராடினேனே, நீ என்னடா போராடுன, அதாவது என்னடா போராடுனேன்னு ஒருத்தர் கூட கேட்கல. நான் நீ வந்து நாங்க வந்து இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக எவ்வளவு ஆகச் சிறந்த காரியங்களை செஞ்சேனே, என்னுடைய தமிழ் என்னுடைய அருமை சகோதர சகோதரிகளை சொல்ற, நீ செஞ்ச அருமை காரியம் என்னடான்னு ஒருத்தர் கேட்கல. அப்படி கேட்காம இருந்தவங்க பூராமே விஜயோட ரசிகர்கள். அவங்க விஜய் கூட விஜய் படம் பார்த்துக்கிட்டு இருந்த ஆட்கள் விஜய் படத்துல பேசுற வசனத்தை இந்த ஆள் வந்து நிஜத்துல மேடை போட்டு பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த விஷயத்தை வந்து நம்பி அவங்க ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களே ஒரு கட்சி வந்துச்சுன்னு சீமான் வாங்கின எட்டு சதவீத ஓட்டும் இதுல இருந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு ரெண்டோ மூணோ நாலோ விஜய்க்கு போத்தேன் போது இது இந்த எட்டையும் தொடச்சிட்டு போக போறாரா, அல்லது ஏழை தொடச்சிட்டு ஒண்ணை விட போறாரா, அல்லது அஞ்சை தொடச்சிட்டு மூணை விட போறாரான்றது ஒரு டவுட்டு சீமானுக்கு வந்துருது. அதனால அவங்க அவங்க கத்துற கத்துக்கே ரசிகர்கள்ன்றது வந்து நான் சொன்ன மாதிரி சார் உயிரே விடுறேன்ற மாதிரி இருக்காங்க. இவன் வந்து இவ்வளவு நாள வாரிசு படத்துக்கு இவங்க இவங்க கொடுக்காத பில்டப்பே கிடையாது, கட்சி படத்துக்கு இவங்க பேசாத பேச்சே கிடையாது. அதே சொன்னல சீமானுக்கு இவங்க ஒரு சில வேலை சாரி நடிகர் விஜய்க்கு நீங்க ஒரு சில வேலைகள் தான் செஞ்சு தரல, மற்ற எல்லா வேலையும் செஞ்சுக்கிருந்தாங்க. அந்த ஆள் நடிகர் தானே சார், திரைத்துறை தான் வர்றாரு. நீ எழுதி கொடுத்ததை நடிச்சு இவ்வளவு பெரிய அப்ளாஸ் வாங்கக்கூடிய ஆளு சீமான் என்றவர் வசனகர்த்தா.
ஆமா.
உன்னுடைய வசனகர்த்தா வசனத்தை வாங்கி சினிமால நடிச்சு இவ்வளவு பெரிய ஒரு புகழ் வெளிச்சத்துக்கு வந்த அவருக்கு உடனே ஒரு நிமிஷத்துல கண்டுபிடிச்சிருவார்ல, நீ டுபாகூரு, நீ அவருடைய பலத்தை, அதாவது சீமானுடைய ஊன்றுகோல் என்பது விஜயோட ரசிகர்கள்ன்றது தெரிஞ்சு போச்சு, எல்லாருக்கும் தெரியுது. இவ்வளவு கத்த வேண்டிய அவசியமே இல்லை. இல்லை அவர் இன்னும் வரவே இல்லை, உள்ளுக்குள்ளே வரல. அவங்க எல்லாரும் இவங்க பேசுற பேச்சு பூராமே எப்படின்னா அதை ஆட்டோமேட்டிக்கா அந்த ரசிகர்கள் ஒத்துக்க மாட்டாங்க சார். அதாவது சிலரை அப்படியே விட்டுறணும்ன்றாங்க. அரசியல்ல நடிக்கிறானா கூட நடிச்சுட்டு வேலையை படுறா, தொழில் பண்றானா தொழில் பண்ணிட்டு உன் வேலையை படுறா, டைரக்ஷன் பண்றானா உன் பண்ணிட்டு போறா, எங்கேயாவது பொது இடத்துல பார்த்தா சந்திச்சிருவோம்டா. அரசியல் வேற சினிமா வேறன்ற ஒரு விஷயத்த யாருமே புரிஞ்சிக்காம இருந்ததனுடைய எஃபெக்ட் தான் இன்னைக்கு வந்து விஜய் வந்து விஜய் எவ்வளவு நாளா தூக்கி கொண்டாடின சீமான் இன்னைக்கு திட்டுறேன். இன்னைக்கு சீமானை வந்து ஒரு சீமான அவருக்கு வந்தாலும் ஒரு பொருட்டா கூட மதிக்கல. ஏன் புஷியானதே மதிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். புஷியானது கூட ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு, அப்படியே நக்கல் சிரிப்பு சிரிக்கிறாரு.
ஆமா,
அதான் என்ன, அதாவது கலைஞர் என்ன சொல்றாரு, கடந்த மூன்று வருடங்களாக என்கிட்ட ஆலோசனை செஞ்சுக்கிட்டே இருந்தாருன்னா எங்கடா ஆலோசனை பண்ணாரு அண்ணே?
பதினஞ்சு தடவை செஞ்சா சொல்றாரு, பதினஞ்சு முறை சந்திச்சா சொல்றாரு, பதினஞ்சு முறை சந்திச்சா சொல்றாரு களஞ்சியம்.
அதைத்தானே அது வந்து இதுவே அவர் சொல்லிதான்டா தெரியுது எங்களுக்கு. எங்க தலைவரும் சொல்லல, நாங்களும் பார்க்கல, எங்களுக்கு தெரியாம எப்படா சந்திச்சாரு சார். சீமான் சொன்ன பொய்கள்லயே அது பொய்ன்னு சொல்றதுக்கு உயிரோட இருக்கிறது விஜய் மட்டும்தான் சார். பங்காரு அடிகளார் என் கூட சாப்பிட்டார், பிரபாகரன் என் கூட சாப்பிட்டார், ஈவி கே இளங்கோவன் கட்சியில நாம் தமிழர்ல சேர்ந்துக்குவான்னு சொல்லி கேட்டார், ஆஹ் கண்ணதாசன் சாப்பிட்டார், கலைஞர் சாப்பிட்டார், ஜெயலலிதா சாப்பிட்டார். என் பேச்சை கேட்டுதான் எல்லாரும் நடப்பாங்கன்னா நாங்க எல்லாருமே செத்து போயிட்டாங்க. செத்து போனதுக்கு அப்புறம் பேசினாரு. உயிரோட இருந்து டைரக்டா பதில் சொன்னது விஜய் ஒரு ஆள் தான் சார். வேற விஜய் விஜயில அவர் கூட பதில் சொல்லல. ஏ அவனை விடுங்கடா, காலையில தான் எந்திரிச்சானா டெய்லி ஒரு பொய் சொல்லனா அவனுக்கு தூக்கம் வராதுடா, இன்னைக்கு இந்த பொய்யை சொல்லியிருக்காண்டா விடுறான்றாங்க. அந்த இது இந்த இது வந்து சீமான் வாங்கின எட்டு சதவீத ஓட்டு வந்து முழுக்க விஜயோட ரசிகர்கள் சார். அதுல எட்டு சதவீதமே விஜய் ரசிகர்கள். அதுல இந்த இன்டலெக்சுவல்ன்றது வந்து ஒரு அந்த பாயிண்ட் டூ பர்சன்ட் இருக்காங்கல்ல சார், அவங்க எல்லாமே தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஆட்களா இருந்திருந்திருக்காங்க. அது கரைஞ்சிரும் சார். கரைஞ்சு போறதுக்கு உண்டான எஃபெக்ட். அதை விட தகுதி இல்லாதது எந்த இடத்துலையும் நிக்கவே நிக்காது சார். அது யார் நீங்களா இருந்தாலும் சரியா, நானா இருந்தாலும் சரிதான், இன்னொருத்தரா இருந்தாலும். அந்த ஆள் இப்ப எப்படின்னா, கலைஞரனுடைய பேனா சிலை வைக்க போகும்போது இப்ப உடைச்சிட்டு போறேன் பாருன்னு சொல்லிட்டு மேடையில கத்திடுறாரு. அதை பசும்பொன் பாண்டியன் அண்ணன் வந்து, நம்ம அண்ணன் வந்து பசும்பொன் பாண்டியன் டேய் உடனே பாப்போம்டா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. Direct challenge, open challenge. அன்னைக்கு தேதிக்கு எப்படின்னா சிலை வைக்க போறது வந்து ஒரு பெரிய டாபிக்கா மாத்தி விட்டுறாங்க. நாலு அஞ்சு மாசம் கழிச்சு நினைவிடம் திறந்து ச பேனா வச்சு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஓரத்துல ஓரத்துல நான் சொல்றது எங்கேயாவது பின்னாடி இருக்குல்ல காம்பவுண்ட் வாலு, அதுல இருக்க ஒரு செங்கலை எடுக்கிறது கூட இவங்க போல. ஆனா அவன் அந்த அந்த ஒரு மூணு மாசத்துக்கு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் வந்து, அதாவது மீடியாவினுடைய மொத்த மொத்த கவனமுமே சீமான் சீமான் அதை செய்ய போறாரு, இதை செய்ய போறாரு.
அவங்க உன்னா நம்பர் பயந்தாங்குழி சார். சார் துபாக்கூர்னு சொல்றதுல எல்லாமே அடங்கிருக்கு சார். மிகப்பெரிய பயந்தாங்குழி. டம்ளர் இருக்குல்ல, உங்க பக்கத்துல ஏதாவது டம்ளர் இருந்தா டம்முன்னு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கே ஓடி போய் கதவை பூட்டிக்கிடுவாங்க. இவங்க போய் இலங்கையை ஜெயிச்சுட்டு வந்துருவேன்றாங்க, கனடா போய் ஜெயிச்சுட்டு வந்துருவேன்றாங்க, இந்தியா சார்.
இன்னைக்கு கலைஞர் சிலை உடைப்புன்றாரு. இன்னைக்கு வந்து அன்னைக்கு பேனா சிலை, அன்னைக்கு பேனா சிலை உடைப்புன்னாரு, இன்னைக்கு நான் கலைஞர் சிலையை உடைச்சிட்டேன்றாருல.
அதான் சார், அத அதாவது இன்னைக்கு தேதி எப்படின்னு என்னன்னா, இன்றைக்கு பேசு பொருள் இன்னைக்கு ஆளுங்கட்சி திமுக, எதிர்கட்சி அதிமுக, மூன்றாவது பேசப்படக்கூடிய ஒரு விஷயம்ன்றது விஜயா இருக்கார் சார். அது வந்து சரியோ தவறோ அவர் ஒரு பேசப்படக்கூடிய ஒரு பொருளா இருக்காரு. ஒரு கால் அண்ணாமலை வந்துட்டாருன்னு சொன்னா இவர் டைலூட் ஆகி அவர் பேச பொருளா மாறிடுவாரா என்னன்றது தெரியல. அப்படி பேசக்கூடிய பொருளா இருக்க போகும்போது சீமானை வந்து புறம் தள்ளுறாங்க சார். மீடியாவே அப்படி பூடான் தள்ளிவிட போகும்போது மீடியாவுக்கு முன்னாடி வர்றாரு. மீடியாவுக்கு முன்னாடி வந்து அவர் பேசணும் வைக்கணும்னு சொல்றதுக்காக இன்னைக்கு பேசக்கூடிய, அதாவது ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து ஆண்டவர்கள் இப்ப இன்னைக்கு வந்து சென்னை ஏர்போர்ட் பாத்தீங்கன்னு சொன்னா காமராஜர் பேர் வச்சிருக்காங்க. ஒண்ணு போர்ட்ரஸ் பாத்தீங்கன்னா காமராஜர். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் முதலமைச்சரா பத்து வருஷம் இருந்திருக்காரு, ஒன்பது வருஷம் இருந்திருந்திருக்காரு, காங்கிரஸ் கமிட்டி தலைவரா இருந்திருந்திருக்காரு. நிறைய ஏர்போர்ட்ஸுக்கு வந்து நேரு பேர் வைக்கிறாங்க. இதனோட ஜிஹெச், சென்னையினுடைய ஜிஹெச் பேர் வந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனைன்னு வைக்கிறாங்க. மதுரையினுடைய ஜிஹெச் பேர் ராஜாஜி பேர் வைக்கிறாங்க. இவை அனைத்துமே எப்படின்னு என்னன்னா தமிழக அரசியல் ஆளுமைகளுக்கு இன்னொருத்தர் வச்ச பேரு. ஆனா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா இருந்த ஒருத்தருக்கு அவர் பையன் இப்ப முதலமைச்சரா இருக்காரு. சில திட்டங்கள் இப்ப அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா வந்த ஒரு திட்டம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அது அம்மா திட்டம் தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஒரு திட்டம் அனௌன்ஸ் பண்ணா டிவி கூட பாத்தீங்கன்னா ஜே ஜே டிவின்னு தான் பண்ணாங்க. பஸ் சர்வீஸ் ஜே ஜே, இவை அனைத்துமே அவரவருடைய அவர் நான் இந்த காலகட்டத்தில் இதுல செஞ்சேன். இப்ப சீமானோட ஆபீஸ்ல அந்த ஏதாவது ஒரு கல்வெட்டு திறந்தாருன்னு சொன்னா அவர் வேற யாரும் தெரியாத போடுவாரு, அவர் வேற தான் போடுவாரு. இப்ப அவர் வந்து நேற்றுக்கு பேசும்போது எப்படின்னா, நாளைக்கு ஒரு சுத்த தமிழன் இந்த நாட்டுக்குள்ள ஆட்சிக்கு வந்துட்டா அப்புறம் வந்து சிலையை உடைப்பாங்கன்னு சொல்லி சொன்னா அதுல வந்து ஆக்சுவலா சீமான் உடைக்க போறதுல அதை கேள்வி கேட்கணும். அந்த தமிழன் யாருன்னா ஏன் நான் இருக்கக்கூடாதான்னுட்டா அப்பா பேரை மறைக்கிற, தாத்தா பேரை மறைக்கிற. இப்ப ஆஹ் உன் தாத்தா யாருன்னு கேட்டா முத்துராமலிங்க தேவர்ன்ற, உன் தாத்தா யாருன்னா மருது பாண்டியர்ன்ற, உன் தாத்தா யாருன்னா அழகு முத்து கொண்டுன்ற. உண்மையான உன் தாத்தாவை நீயே அவமானப்படுத்துற. யாகோப்புன்ற உன் தாத்தாவே நீ சொல்ல மாட்டேன்ற, செபாஸ்டின்ற உங்க அப்பாவை சொல்ல மாட்டேன்ற, இன்னும் நீ சார்ந்த மதத்தை சொல்ல மாட்டேன்ற. இப்ப ஜெகத் கஸ்பர் இருக்கார் சார். ஜெகத் கஸ்பர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து எங்க எங்க அப்பா வந்து இந்து, நான் எங்க அம்மா யாரோ ஒருத்தர், அப்பா அம்மால ஒருத்தர் இந்து, ஒருத்தர் கிறிஸ்டின் சார். நான் வந்து சுத்தமான கிறிஸ்தவ மதத்தை தழுவிக்கிட்டே நான் தமிழ் தேசியம் பேசுறேன் சார். எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு சார். நான் பேசுவேன். அதான் இலங்கை பிரச்சனைகள்ல பழ நெடுமாறன், அவர் வைகோ, இவங்களுக்கு குளத்தூர் மணியண்ணே, இவங்களுக்கு இருக்கிற அதே மாதிரியான ஒரு பங்களிப்பு ஜெகத் கஸ்பருக்கு இருக்குது சார். அப்ப அவர் என்ன சொல்றாரு, நான் ஏன் அவர் வந்து கிறிஸ்டினா இருந்துட்டே பேசுறாரு.
நீ எல்லாத்தையும் மறைஞ்சிட்டு சப்சைட் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இன்னமும் நீ ஓட்ட நீ ஓடிக்கிட்டே இருக்க. பதினாலு வருஷமா ஓடிக்கிட்டு இருக்க. பதினாலு வருஷம் உடனே அமெரிக்காக்க ஓடிடலாம் சார் இங்க இருந்து. ஆஹ் அவ்வளவு தூரத்துக்கு ஓட்டமா ஓட்ட பந்தயத்தை மாரத்தான் ஓடுறேன்டான்னு சொல்லிட்டு நீ அமெரிக்கா வரையும் ஓடிட்ட.
ஓ
போய் திரும்பி பார்த்தா அங்க பூராமே பனிபடர்ந்த ஒரு இடத்துல இருக்க மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்க. நீ வந்து ஒரு கோல் அச்சீவ் பண்ணல. நீ நீ செய்யக்கூடிய விஷயம் எதை எதை நோக்கி நகல்ன்றதை காமிக்கல. ஆனா தமிழ்நாட்டினுடைய அரசியலை கலைஞரை, அதாவது தமிழ்நாட்டில் யார் அரசியல் பண்ணாலும் பெரியாரை தவிர்த்து அரசியல் பண்ண முடியாது. கல் தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள பெரிய கட்சிகள் அரசியல் பண்ணுனாங்கன்னு சொன்னா கலைஞரை விட்டுட்டு அரசியல் பேசவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சாதிச்ச விஷயங்கள் ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் சாதனைகள் தான் பேசும் எங்கேயா இருந்தாலும். இப்ப கலைஞர் வந்து இப்ப கோயம்பேடு மார்க்க கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்து கலைஞர் ஆரம்பிச்சுக்கிறாரு. அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா வந்து முடிக்க போகும்போது இவங்க ரெண்டு பேர் பேருமே இருக்கும். அதே மாதிரி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து இபிஎஸ் ஆரம்பிக்க வைக்கிறாரு. அவர் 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 முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து முடிச்சுக்கிறாரு. இவங்க பேர் இருக்காங்க. இவை அனைத்துமே தன்னுடைய நான் இந்த நாட்டை ஆட்சி பண்ணண்டா, நான் இந்த மாதிரி பண்ணனான்ற ஒரு விஷயத்துக்காக செய்யக்கூடிய விஷயம். தமிழ்நாடு பூரா வந்து கே கே நகர் இருக்கு, தமிழ்நாடு பூரா அண்ணா நகர் இருக்கு, தமிழ்நாடு பூரா அண்ணாக்கு சிலை இருக்கு, தமிழ்நாடு பூரா பெரியாருக்கு சிலை இருக்கு. இவை அனைத்தையும் வச்சது வந்து இந்த பெரியாருக்கு சொந்தம் இல்ல, பெரியாரோட பேரனோ மகனோ கிடையாது, அண்ணாவோட பேரனோ மகனோ கிடையாது. அவர்களுக்கே இவ்வளவு சிலை வச்சிருக்க போகும்போது கலைஞருடைய பையனும் கலைஞருடைய பேரனும் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாங்கன்னு சொன்னா அவங்க தாத்தாவும் முன்னிலைப்படுத்ததை செய்வாங்க. எம்ஜிஆருக்கே அவங்க எல்லா விஷயம் செய்யறாங்களே. எம்ஜிஆர் வந்து கல அவரை முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டாடுறாரு சார். அவங்க வீட்டுல பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாரு, எம்ஜிஆர் பாட்டு கேட்பாரா? அப்படிலாம் இருக்க போகும்போது இதை சொல்றதுக்கு உனக்கு நீ வந்து நீ தமிழ்நாட்டுக்காரனா, நீ தமிழனா, நீ வந்து தமிழ் தேசியம் பேசுறதுக்கு ரைட்ஸ் உண்டா? ரொம்ப சிம்பிள் உதாரணம் சொல்றேன் கேட்டுக்கோங்க சார். அர்ஜென்டினாவை சேர்ந்த ஆஹ் ஒருத்தர் வந்து கியூபாவோட சுதந்திரத்துக்காக பாடுபடுறாரு சார். சுதந்திர சேகுவாரா பாடுபடுறாரு. அந்த சேகுவாரா என்ன சொல்றாருன்னா, சுதந்திரம் அடைஞ்சிருது, அர்ஜென்டினாவுடைய ஹெல்த் மினிஸ்டராகவும் வெல்ஃபேர் மினிஸ்டராகவும் இருக்காரு, ஹோம் மினிஸ்டரா இருக்காரு. கியூபால அவரை கூட்டு வந்து கொண்டாடுறாங்க அவங்க. வாடா எங்க நாட்டை விடுதலை வாங்கி கொடுத்துட்டா பரவாயில்லடான்னு போகும்போது கியூபாக்கும் நீ வந்து ஹோம் மினிஸ்டரா இருக்கும்போது இல்ல இல்லப்பா இது வந்து ஓ நாடு, நான் உன்னுடைய போராட்டத்துக்கெல்லாம் நான் பங்கு பெறுவேன், ஆனா வந்து ஒண்ணுல வந்து நான் அதிகாரத்துக்கு வரவே கூடாது. அந்த மாதிரி நீ பேசக்கூடிய தமிழ் நல்லா இருக்கு. நீ பே நீ அதாவது ஜேசுதாஸை விட நல்ல தமிழ் பாட்டு ஒருத்தன் பாடிட முடியுமா? எஸ்பி பாலசுப்ரமணியத்தை விட நல்ல தமிழ் பாட்டு ஒருத்தர் பாட, எஸ்பி பாலசுப்ரமணியம் தெலுங்குக்காரரு, ஜேசுதாஸ் மலையாளத்துக்காரரு. ஆனா அவர்களுடைய உச்சரிப்பு மாதிரி ஒரு உச்சரிப்பு வேற யாரும். ஆனா அவங்க வந்து நான் தமிழ் தேசியம் பேசி அவங்களுமே தமிழ் தேசியம் பேசலாம். ஆனா ஆட்சி பண்ணணும்ன்றது தமிழர்கள் பண்ணணும்ன்றது ஒரு ஒரு நியதி நீ சொல்ற, நான் சொல்லல சார். சீமான் நீ சொல்ற, இதுதானே உனக்கும் பொருந்தும்.
சரி சரி.
உனக்கு நீ வந்து மலையாளத்தேன், நீ வந்து கேரளால இருந்து மைக்ரேட் ஆகி வந்திருக்க. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த தெலுங்குக்காரங்க நாய்க்கரையும் ரெட்டியாரையுமே நீ வெளியே வெளியே போடா, நீ ஆளக்கூடாதா பேலக்கூடாதான்னு நீ சொல்ல போகும்போது நீ எப்படா நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவே செய்வ? என்ன சுத்தமான அப்பனுக்கு பிறந்த சுத்தமான அம்மாவுக்கு பிறந்தவன் தமிழ் பேர் வைப்பேன்னு சொன்னா, உனக்கு அப்புறம் சைமன் வச்சாங்க, உனக்கு உங்க அப்பாவுக்கு பிறகு செபாஸ்டின் வச்சாங்க, உங்க தாத்தாக்கு பிறகு யாக்கோபுன்னு வச்சாங்க, இதுலயே தெரியுதுல நீ தமிழன் இல்லைன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இருக்கிறதுனால வந்து அவர் பேசக்கூடியது அட்ராசிட்டி ஸ்டண்டுக்கு உண்டான ஒரு பேச்சு சார். இந்த பேச்சுக்கு வந்து ரொட்டீனா இப்ப அவங்க அந்த கட்சி கண்டுக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க நானே இப்ப நாங்களாம் இப்ப என்னைய விட சீமான் பெரிய ஆள் சார், ரொம்ப பெரிய ஆள், அதுல மாற்றம்லாம் கிடையாது. ஆனா நான் அச்சீவ் பண்ண லெவலுக்கு கூட அந்த ஆள் அச்சீவ் பண்ணவே இல்லை. அவருடைய நோக்கம் என்பது வேற அரசியல். அவங்க வந்து வீக்கா தப்பு பண்ணக்கூடிய எல்லா அரசியல்வாதிட்டையும் பணம் புடுங்குறாங்க, தப்பு பண்ணக்கூடிய எல்லா விதமான தொழிலதிபர்கிட்டையும் பணம் புடுங்குறாங்க, சட்ட சட்ட விரோத காரியங்கள் செய்யற எல்லார்ட்டையும் பணம் வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு கட்சி நடத்துறாங்க. அதை அவங்க கிட்ட இருந்து இப்ப வெளியில இருந்து ஒரு டாக்டர் வந்து, நான் சென்னையில போட்டி போட்டேன் பெரம்பூர்ல, இப்ப வெளியில வந்து அவங்க ஒருத்தவங்க சொல்றாங்க, ஆஹ் அந்த அம்மாலாம் இப்ப அந்த அம்மாலாம் நம்ம நம்ம திட்டணும், அறிவு இருக்கா உனக்குலாம், ஒரு எம்பிபிஎஸ் படி
ஆமா ஆமா இளவஞ்சி அவங்க இள இல்ல அவங்க எல்லாம் வந்து கா நெடுஞ்செழியன் ஒரு பேராசிரியருடைய பேத்தி. அவங்க மிக முக்கியமான காவல் அப்படிங்கிற ஒரு
சார். அதை தான் சொல்ல வர்றேன் சார். சார் ஒரு படிப்பறிவு இல்லாத ஒருத்தர் வந்து இதெல்லாம் சொல்லலாம் சார். நீங்க படிப்பறிவு உள்ள ஒருத்தர், உங்க எலெக்ஷனுக்கு வந்து இவங்க போய் ஆப்போசிட் பார்ட்டிட்ட பணம் வாங்க, அதாவது திமுக அதிமுக பணம் கொடுத்துதான் ஜெயிக்குது, நாங்கள் வந்து அப்படியாக்கு இப்படியாக்குன்னு இந்த விளக்கண்ண விளக்கமாறு பூரா பேசிட்டே தெரிஞ்சேன். இவங்க அவங்க அவங்க வந்து வாக்காளர்களுக்கு ஐநூறு ரூபா கொடுத்ததே குற்றம் இல்லையா, இவங்க ஐம்பது லட்ச ரூபா போய் வாங்கியிருக்காங்களே, இவன் என்ன யோக்கியன்றீங்க?
ஆமா
மதுரையில ஒரு டாக்டர் அந்த அந்த பொண்ணு முஸ்லீம் பொண்ணு ஒண்ணு சொல்லிச்சா மூர்த்திகிட்ட போய் இவங்க பணம் கேட்கறாங்கன்னு.
ஆமா
இவங்க வந்து அரசியலே பண்ணல சார். என்னைய ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நல்ல பழுத்த அரசியல்வாதி என்ற ஒரு விஷயம் சொன்னார் சார். ஆதி நீங்க அரசியல் கத்துக்கிறதா இருந்தா மூர்த்திட்ட கத்துக்கோங்க ஆதி, மதுரை மூர்த்திட்ட அரசியல் பண்ண பழகிக்கோங்க ஆதி. அரசியல் பண்ணீங்கன்னா மட்டுமே அரசியல் வேற, ஆஹ் ஃபோர்ஸான பேச்சு வேற, ஆவேசமான பேச்சு வேற, அரசியல் வேறன்னு போகும்போது ஆஹ் எதை வச்சு சார் சொல்றீங்கன்னா, இப்ப பாருங்க, சீமான் வந்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு செல்லா காசாயிட்டான் பார்த்தீங்களா? அவன் இன்னும் ஒரு ஒரு வருஷம் கத்தா கத்திட்டு மெண்டல் ஆயிடுவேன். பட் ஆனா நம்ம மெண்டல் ஆக மாட்டோம். அரசியல் பழகணும்னு சொன்னா நல்ல ஒரு அரசியல்வாதிட்ட பழகணும். அரசியல் பண்ணணும்னா இவங்க அரசியலே பண்ணலன்றது அந்த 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 லேடியோட பேட்டியை பார்த்துட்டே சார் என்கிட்ட சொல்றாங்க. இவங்க போய் எல்லா பக்கமும் கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ் சார், இவங்க பூரா பக்கம் கலெக்ட் பண்றாங்க, கொஞ்சத்தை எடுத்துட்டு கொண்டு அவன்கிட்ட கொடுக்குறாங்க, அவன் குடிச்சிட்டு மல்லாந்து படுத்துக்கிட்டு அவங்க சொல்றதை பேசுறாங்க. ஒழுக்கம் கிடையாது, கண்ணியம் கிடையாது, நேர்மை கிடையாது, நிலையான தன்மை கிடையாது. அரசியல்ல இது இவை அனைத்தும் கொஞ்சமாவது இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இவை அதாவது நூறு சதவீதம் யார்ட்டையுமே இருக்காது. காலையில பேசுனதை மாத்தி பேசுறது சமய சந்தர்ப்பத்துக்கு ஏத்தாப்புல பேசுவாங்க.
ஆமா
ஆனா ஆளும் அரசாங்கம் வந்து தன்னை நிரூபிக்குது, நான் செஞ்சு கொடுத்துக்கண்டான்னு சொல்லுது. ஒரு ஆயிரம் ரூபா ஏன் கொடுத்தேன்னு வேணா ஒரு கேள்வி வரும்.
மீன் கொடுக்கறதுக்கு பதிலாக மீன் வளரும். இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இருந்திருக்குது. இப்ப இவங்க வந்து இப்ப இவங்களால செய்ய முடிஞ்சது, இப்ப எட்டு சதவீத ஓட்டு வாங்கியிருக்க, நீ என்ன பண்ணிருக்கணும், நேரா போய் முதலமைச்சரை பார்த்து ஐயா இந்த இந்த குறைகள்லாம் இருக்கு கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்கய்யா அப்படின்னு கேட்டா பரவாயில்ல. நீ போய் ஐயா நீங்க எந்திரிச்சிருங்க, நீங்க எந்திரிச்சு உங்களை அங்க போயிட்டீங்கன்னா நான் உங்க சேர்ல உட்காந்துக்கிறேன், உட்காந்துக்கிட்டு நான் திட்டம்லாம் திட்டுவேன்னு சொல்லிட்டு மெண்டல் மாதிரி இவன் பேசிட்டு திரிறாங்க. அதுக்கு சொல்லக்கூடிய விஷயம் தான் கலைஞர் சிலையை உடைப்பேன்னு. அது அதான் சார், திமுகவில் இரண்டு ரகம், திமுக காரர்கள் என்பவர்கள் ஒரு ரகம், திமுக கட்சிக்காரர்கள் என்பது ஒரு ரகம். இது நம்ம அண்ணன் நேற்றுக்கு ஒருத்தர் சொல்லும் போதே எனக்கு புரிஞ்சிச்சு. அவங்க வந்து இந்த திமுக காரர்கள் டைஹார்ட்ஸ் உண்டான ஆட்கள் சார். அவங்க கிட்ட இவன் ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாது. ஒரு நாள், நான் சொல்ல ரொம்பலாம் சொல்லல சார், நேரடியா உட்காந்து ஒரு விவாத பொருள், பக்காவான விவாதம், எதுவுமே லைவா என்கிட்டே விவாதம் பண்ணி இருந்தாலும் ஜெயிக்க முடியாது சார். நான் கேட்கிற கேள்விகளுக்கு நான் வந்து பெரிய லெவலுக்கு அரசியல் பணி, அதாவது இவங்க வந்து பணம் வாங்கி கொண்டு திராவிட மேடையில் பேசினவங்க, அல்லது சாப்பாடு சாப்பிட்டு ஓசி சாப்பாட்டுக்காக திராவிட மேடையில பேசினவங்க, பணம் வாங்கி கொண்டு கம்யூனிஸ்ட் மேடையில பேசினவங்க, பணம் வாங்கி கொண்டு சமூக சமூக நீதி போர்வையில பேசினவங்க, இன்னைக்கு பணம் வாங்கி கொண்டு அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்காங்க. மிரட்டி பணம் வாங்கணுன்றதுக்காக வேற வலிமையை கூட்டுறதுக்காக இந்த பேச்செல்லாம் பேசுறாங்க. இவை அனைத்துமே ஆளுங்கட்சி உன்னிப்பா கவனிக்கும் சார். சாதாரணமா வந்து இவங்களுக்கு வந்து பெருசா வந்து இவங்க எப்படின்னா, இவங்க அதாவது எடுத்தவொடனே முளைச்ச உடனே நூறு அடி முளைக்கணும்னு நினைச்சிட்டு இவங்க வேலை வேலை பாக்குறாங்க இல்ல. அதனால வந்து இவங்க கூட இருக்க ஆட்கள் வந்து இவங்க இப்ப சாட்டை திருமுறைன்னு சொல்றதெல்லாம் எங்க அண்ணே மாதிரிலாம் ஒருத்தர் வரணும். இப்ப விஜய ஆயிரம் விமர்சனம் இருக்கட்டும் சார், அதனால இருநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வெளியில வந்திருக்கேன். நீ இருநூறு ரூபா கூட இல்லாம நீ வந்து நீ இன்னைக்கு நீ ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்க. அந்த ஆளுக்கு வேற நீ வேற. அந்த ஆளுக்கு எப்படின்னு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாது. ஒரு கால் வரட்டுமே, வந்து தமிழ்நாடு பூரா சுத்தி வந்து அந்த வெயிலையும் மழையிலையும் நின்று கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லி டேக்கிள் பண்ணி ஒரு பியூரோக்ராட்டை மெயின் பண்ண bureaucrat I A S I P S officer equal to C M. நீங்க நம்மளோட சிஎஸ் இருக்காரு, இப்போ ஹெச்எஸ் இருக்காங்கன்னா ஹோம் செக்ரட்டரியும் சீஃப் செக்ரட்டரிட்டையும் டிஸ்கஸ் பண்ற லெவலுக்கு உங்களுக்கு உனக்கு கட்ஸ் இருந்து வந்தீங்கன்னு சொன்னா வாங்க, போட்டியாளரா வாங்க, அதெல்லாம் தவறே கிடையாதுல்ல. அதை வந்து நீ எந்த ஒரு அந்த ஆளு வர இப்ப வந்து மூணு மாசத்துல மாநாடு போட்டுட்டேன். சோம்பேறி நாயி, நீ பதினாலு வருஷமா திரள் நிதி குடி குரல் நிதி குடின்னு வாங்கிக்கிட்டு வாயில போட்டுக்கிட்டு இவன்ட்ட போறது பூரா வாய்க்கு அரிசி சார், திருப்பி வராது. வயிற்றுக்குள்ள போற அரிசி வேற, வாய்க்குள்ள போற அரிசி வேறல. இவங்க பூரா பேர் தரித்திரம் பிடிச்ச நாய். தெலுங்குல அவங்க அவங்க சாரி இலங்கையில உள்ளவங்களுடைய வறுமை, அவங்களோட அந்த அந்த அவங்களோட அவலத்தை பயன்படுத்தி காசு சம்பாதிச்சுக்கிட்டு லோக்கல்ல இருந்துகிட்டு மாநில அரசாங்கத்துக்கு என்ன பவர், மத்திய அரசாங்கத்துக்கு என்ன பவர்னு கூட தெரியாம இருக்க சோம்பேறி கிட்ட அந்த கலைஞர் சிலையை நான் உடைப்பேன், நாளைக்கு நான் ஆட்சிக்கு முதலமைச்சருக்கு வந்துட்டா நான் உடைப்பேன் சொன்னா இப்படி உடைப்பேன் உடைப்பேன் சொல்லிட்டே போக வேண்டியதா சார். இப்ப நான் நாளை நாளைக்கு சொன்னா சீமான் வைக்கிற சிலையெல்லாம் உடைக்க, சீமான் வந்து அவங்க அப்பா பேர்ல யாகோபு பேர்ல வைக்கட்டும் சார், அவங்க தாத்தா பேர்ல யாகோபு பேர்ல காலேஜ் ஓப்பன் பண்ணட்டும், நூலகம் ஓப்பன் பண்ணட்டும், செபாஸ்டின் ஒரு பேர்ல எல்லாமே செய்யட்டும் சார், ஒத்துக்குருவோம். நம்ம சீமான் ஆட்சிக்கு வந்து முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா அதை செய்யட்டும்.
ம் Okay okay
இல்லையா சார்?
okay okay okay. அதாவது முன்னெப்பொழுதும் இல்லாத விட பாத்தீங்கன்னாக்கா சமீப காலமாக சீமானுடைய பேச்சு வேறு வகையா இருந்தா கூட பேசும் பொருளா மாறணும் இல்ல, கொத்து கொத்தாக மற்ற கட்சிக்கு போறாங்க.
சார் அது
அதை நீ அப்படியே கலைஞர் சிலை உடைப்பெரும்புல வெறும் வாய்ச்சொல்ன்ற பதிவு பண்ணிருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற.
நன்றி.